இப்போ பிறந்த நாட்களின் பலன் என்ன அப்படிங்கிற நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். இப்போ ஒருத்தங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தது அப்படிங்கிறது அந்த தலைமை பதவி அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கும். தன்னை தான் முதல்ல கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அவங்க இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ரொம்ப வெளிச்சமாக இருக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும். அதுவும் சேர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு சேரில் உட்காந்துருந்தா இவங்க வந்து தனித்துவமாக ஒரு சேரில் உட்காரக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்த கிரகத்திற்கு இருக்குமானா, ஒரு நாளில் இருக்கணுமானா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்க பேசக்கூடிய கேட்கக்கூடியது அடுத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிற ஒரு முதன்மைத்துவம். 4 பேர் நம்ம பேச்சை கேட்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் அந்த ஜாதகருங்கிறது இருப்பார். என் பேச்சை யாரும் கேட்கலையா அந்த இடத்துல எனக்கு மதிப்பு இருக்காது, நான் அங்கே போக மாட்டேங்கிற ஒரு நிலை அவங்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இவங்க அதிகமான விரும்பக்கூடிய கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு ரெட் கலர் அப்படிங்கிறது சொல்லலாம். இவங்க வெறுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா கூலி தொழிலாளிகள், இல்லைன்னா அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்கள இவங்க வெறுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும்.